அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த மார்கழி மாதமே இறை வழிபாட்டிற்கான மாதம். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் ஒரு பகுதியான திருவெம்பாவை இருபது பாடல்களையும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களையும் சிறு விளக்கத்துடன் கேட்டு சிந்தித்தோம். மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் வியந்து பாடியும் திருப்பெருந்துறையில் திரோதான சுத்தி ஏற்படவும் பாடி அருளினார். பரபோதம் பெற, சிவஞானம் பெற இறைவனின் பஞ்ச கிருத்தியங்களில் ஒன்றான மறைத்தல் திரோதான சக்தி சொரூப ஞானத்தை தமோகுணம் ரஜோகுணம் மறைக்கிறது. அதை போக்க அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனின் கருணையால் மலங்கள் நீங்கி ஆணவம், கர்மம், மாயா என்ற மலங்களை போக்கிக் கொள்ள கோவிலுக்கு சென்று அடியார் பெருமக்கள் சூழ சிவஞானம் பெற்று வழி வழியாக சிவத்தொண்டு புரிந்து சிவன் அடியார்களையும் குருமார்களையும் வணங்கி சிவபெருமானின் திருவடிகளை அன்புடன் பக்தி செய்து போற்றி பணிந்து வணங்க ஆத்ம சுத்தி ஏற்படுகிறது. சரணாகதி செய்து குரு உபதேசத்தால் நாம ஜபம், யோகம், தவம் செய்து இறைவனின் திருவடியை எப்பொழுதும் நினைத்து அவன் அருளாலே அவன் தாளை வணங்குவோமாக. இன்று மார்கழி திங்கள் பௌர்ணமி மதி நிறைந்த திருவாதிரை நன்னாளில் எல்லாம் வல்ல சிவகாமி உடனுறை நடராஜ பெருமானின் திருவடியில் அனைத்தையும் சமர்ப்பித்து அவன் திருவடி நிழலில் அவனையே பற்றி துன்பமின்றி சந்தோஷமாக வாழ பிரார்த்திப்போமாக. முப்பது நாட்கள் விசேஷ மார்கழி பதிவினை ஒரு சிறிய நடராஜர் பாடலுடன் நிறைவு செய்கிறேன். தூக்கிய திருவடி துணையென நம்பினே துய்ய நடராஜனே. ஏ தூக்கிய திருவடி துணையென நம்பினே துய்ய நடராஜனே. ஆக்கியளி துலகை நீக்கி மறை தருளி, ஆக்கியளி துலகை நீக்கி மறை தருளி, ஆக்கியளி துலகை நீக்கி மறை தருளி, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாண நே தூக்கிய திருவடி துணையென நம்பினே துரிய நட ராஜனே.
எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்தே இளைத்தேன், எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்தே இளைத்தேன், இருவினை பயன்களை எய்து எய்து களைத்தேன். சித்தமே உந்தன் மேல் வைத்திருக்க நினைத்தேன், சித்தமே உந்தன் மேல் வைத்திருக்க நினைத்தேன், திக்கு வேறில்லை ஐயாம் தீனதயாளனே, திக்கு வேறில்லை ஐயா தீனதயாளனே, தூக்கிய திருவடி துணையென நம்பினேன் துய்ய நடராஜனே. ஏ தூக்கிய திருவடி துணையென நம்பினேன் துரிய நடராஜனே. கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஆருத்ரா தின நல்வாழ்த்துக்கள். போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என தமிழர் திருநாளான பொங்கல் தின வாழ்த்துகளையும் கூறி விடைபெறுகிறேன். கேட்ட அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் வாழ்த்தும் கூறி விடைபெறுகிறேன்.
ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவார்ப்பணமஸ்து. திருச்சிற்றம்பலம்.